மல்லி, உன்கிட்ட நான் அவ்வளோ தூரம் எடுத்து சொல்லியும் இப்படி புரிஞ்சிக்காம பேசுறியே. நாம என்னைக்குமே வாழ்க்கையில ஒன்று சேர முடியாது மல்லி. ஏத்துக்கிறதுக்கு கஷ்டமா இருந்தாலும் அதான் நிஜம், அதான் யதார்த்தமும்.
டேய், வாய மூடு. இப்ப எதுக்குடா அந்த பஞ்சாயத்தெல்லாம்? முதல்ல அவ பொழைச்சி உடம்பு தேறி வரட்டும்டா, அப்புறம் எல்லாரும் உட்காந்து பொறுமையா பேசிக்கலாம்.
இல்ல பாட்டி, அங்க ஐஸ்வர்யா பாவம்.
அப்போ இவ பாவம் இல்லையா? டேய், சாக போயிட்டாடா. சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த மாதிரி. இவதான் போலீஸ்ல பொய்யா ஒரு கேஸ் கொடுத்தானா? ஆமா, அவ சொன்னது நெஜந்தான்னு நீ கோர்ட்டு சொன்ன. உடனே இவ என்ன நினைச்சிட்டா, மாமன் தனக்கு கிடைச்சிருவான்னு இவளுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. இப்ப இவளை விட்டுட்டு போறேன்னா அப்புறம் இப்படிதான்டா முடிவெடுப்பா.
ஏய் கிழவி, நீ தான் அவளை கெடுக்கிற. நீயாவது புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு புத்தி சொல்லுவேன்னு பார்த்தா நீ அவளை தூண்டி விடுற.
மாமா, என்னை விட்டு போகாத மாமா, என் கூடவே இருந்துரு மாமா. இன்னைக்கு ஏதோ என்னை காப்பாத்திட்ட, நிச்சயம் அடுத்த தடவை உன்னால என்னை காப்பாத்தவே முடியாது. கண்டிப்பா நான் போய் சேர்ந்துருவேன் மாமா.
அப்பா,
என்னம்மா?
சின்ன தம்பி வீட்டுக்கு வந்தாச்சா?
இன்னும் வரலையே. வர்றதா எந்த தகவலும் இல்லையே. அப்படி வர்றதா இருந்தா அவன் ஐஸுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பானே.
காளி சின்ன தம்பி கிட்ட நான் சொல்லி கொடுத்தபடி பேசினா, அவன் பேசினதுக்கு சின்ன தம்பி இந்நேரத்துக்கு இங்க வந்திருக்கணுமே, ஏன் இன்னும் வரல? சரி, பாத்துக்கலாம்.
என்னம்மா, என்ன யோசனை?
ஒண்ணும் இல்லப்பா. வீட்ல மத்தவங்கெல்லாம் எங்க? அண்ணி, அக்கா, சந்துரு, சூர்யா. அக்கா, சந்துரு சூர்யாலாம் எங்கக்கா?
சூர்யா ஃபேக்டரியில இருக்கான். சந்துரு ஆபீஸ்க்கு இப்பதான் கிளம்பி போயிருக்கான்.
பரவாயில்ல, நீங்க எல்லாரும் இருக்கீங்கல்ல. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன அன்பு பரிசு, டோக்கன் ஆஃப் லவ். இந்தாங்க, வாங்கிக்கோங்க. அக்கா,
இதெல்லாம் கொடுத்துதான் அன்பை காட்டணும்னு அர்த்தம் இல்ல.
நான் இப்ப என்ன பண்ணணும்? நான் ஏற்கனவே உங்க எல்லாருக்கும் செஞ்ச கொடுமைய நீங்க மறக்க போறதில்ல, அது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நான் இந்த நிமிஷம் அப்படி இல்லவே இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஏய் ஐசு, என்ன நீ வெள்ளிக்கிழமை குடும்பத்தோட கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொன்னியாமே? தாத்தா ரொம்ப ஃபீல் பண்றாரு.
கோயில்ல எனக்கு என்ன விசேஷம் நடக்க போகுது? உங்களுக்கு தானே எல்லாமே ஓகே ஆயிருக்கு. எனக்கு சின்ன தம்பி விஷயத்துல ஒரு தெளிவான முடிவு கிடைக்கிற வரைக்கும் கோயிலும் வேண்டாம், சாமியும் வேண்டாம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது ஐஷு. இப்போ உன் பிரச்சனை என்ன? சின்ன தம்பி உன் கூட இல்ல, அதானே? அவன் திரும்பவும் உன் கூட சேர்ந்து வாழ விருப்பப்பட்டா நீ அவன் கூட ஜோடியா கோயிலுக்கு வருவல்ல?
சித்தி, நடக்கிறத பேசுங்க சித்தி.
ஏன் நடக்காது? சின்ன தம்பி நிச்சயம் வருவான்.
நான் வீட்டு முன்னாடி தர்ணாலாம் பண்ணி பார்த்துட்டேன்.
உனக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லையா? நடக்கவே நடக்காது, முடியவே முடியாதுன்னு இருந்த உன் கல்யாணத்தையே நடத்தினவன் நான். சின்ன தம்பியை திரும்பவும் உன் கூட சேர்த்து வைக்க என்னால முடியும். நம்பு ஐஸ்வர்யா.
சரிம்மா, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
ஏய் ஸ்வேதா, என்ன ஸ்வேதா, உங்க அத்தை கிட்ட நீயும் கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொன்னியா? ப்ளீஸ், அன்னைக்கு நடக்க போறது என்னோட லைஃப்லயே பெரிய ஹாப்பியஸ்ட் மூமெண்ட். அப்ப என்னோட உறவு, சொந்தம் எல்லாரும் என் பக்கத்துல இருக்கணும்னு ஆசைப்படுறேன். உனக்கு என்ன, பாரதி உன்னோட லைஃப்ல இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது. அவளால உன் தாம்பத்திய வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அவ சந்துருவ உன்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு போயிடக்கூடாது, அதானே? அவ உன் லைஃப்ல குறுக்க வரமாட்டா. அதுக்கு நான் விட மாட்டேன். நான் உனக்கு அந்த அஷூரன்ஸ் கொடுக்கறேன்.
ஐயோ மாயா, இஷ்டத்துக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு இருக்க வேணாம். ஸ்வேதா லைஃப்ல பாரதி தலையிட மாட்டா. அப்படியே எதுவா இருந்தாலும் அவளுக்கு சப்போர்ட்டிவா நாங்க எல்லாருமே இருக்கோம்.
பாத்தியா பாத்தியா, அதுக்குள்ள நாங்கன்னு பிரிச்சு பேசுற. நாமன்னு சொல்லுக்கா.
ஆ, அப்படியே வச்சுக்கோ. ஸ்வேதா கண்டிப்பா கோயிலுக்கு வருவா.
வரேன்.
Thanks Shweta. இந்தா.
வளகாப்பு முடிஞ்ச அன்னைக்கே அவங்க அவங்க வளையல கழட்டி வச்சுட்டு ஃப்ரீ ஆயிடுவாங்க. ஆனா இங்க ஒரு மேடம் கழட்டவே மனசு இல்லாம ஒவ்வொன்னா கழட்டிட்டு இருக்காங்க.
உண்மைதான் ரேணு, இந்த வளையல் சத்தத்தை வயித்துல குழந்தை கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங். அதான் ஆட்டி ஆட்டி காமிச்சிட்டு இருக்கேன்.
இந்த வளகாப்பு விஷயம் சந்திர சாருக்கு தெரியாதோ?
தெரிஞ்சிருக்கோம் ரேணு, தன்னால வர முடியலையே, ஓப்பனா வந்து காட்டிக்க முடியாதுங்கிற தயக்கத்துல பேசாம இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, நான் நம்பிட்டேன்.
உன்னா நீங்க வந்து பார்த்த பிறகு எல்லா வளையலும் கழட்டலான்னு இருந்தா வருவீங்களா மாட்டீங்களான்னு ஒரு சந்தேகம். அதான் நான் ஒவ்வொன்னா கழட்டி வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
எதுக்கு பாரதி இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்? அம்மா வந்தாங்க, அவங்க ஆசைக்கு உனக்கு வளகாப்பு பண்ணாங்க, அதோட முடிச்சுக்கணும். அதை தூக்கிட்டு வந்து ஏன் வரைக்கும் ஏன் கனெக்ட் பண்ற?
என்னை குத்தி பேசணும்னு இங்க வருவீங்களா? என்னை நோகடிச்சு பார்க்கறதுல உங்களுக்கு அப்படி என்னங்க சந்தோஷம்?
பாரதி, எல்லா விஷயமும் ஏன் இவ்வளோ எமோஷ்னலாக எடுத்துக்கிற?
எமோஷனல்ங்கிறது ப்ரிப்பேர் பண்ற விஷயமே இல்லைங்க.
எனக்கு புரியாம இல்லை பாரதி. அம்மா இங்கே வந்து வளகாப்பை நல்லபடியாக நடத்தி முடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஆனால் அங்கே ஸ்வேதாவாலையும் அவங்க அம்மாவாலையும் எவ்வளோ ப்ராப்ளம் தெரியுமா?
இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு? நீங்க கட்டின இந்த தாலியை கூட நான் யாருக்குமே தெரியாம பத்திரமா தானங்க வச்சிருக்கேன்.
அது அப்படி இருக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது.
புரியல.
அதை பற்றி வெளியே சொல்லி வேற எந்த பிரச்சனையும் சம்பாதிச்சுக்க வேண்டான்னு சொல்கிறேன்.
எப்பவாவது மாறி பேசுவீங்களான்னு நான் ரொம்பவும் எதிர்பார்த்திருக்கேன்.
அது வீண் எதிர்பார்ப்பு.
இல்ல வீணா, நான் எதையும் எதிர்பார்க்கறது இல்ல. உங்க அம்மா கிட்ட இந்த தாலி விஷயத்த பத்தி சொல்லியிருந்தா அவங்க மனசு கூட ஏங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க என் மேல அவ்வளோ பாசத்தை கொட்டினாங்க.
அந்த பாசத்தையும் சரி, நான் உன் மேல வச்சிருக்கிற அக்கறையும் சரி, நீ அதை தப்பா எடுத்துக்கிட்டா அது உண்மையிலே பெரிய பெரிய ப்ராப்ளத்தை தான் கிரியேட் பண்ணும். உன் மனசு சங்கடப்பட்டா அது வயித்துல வளர்ற குழந்தைய பாதிக்குங்கிற பொதுவான எண்ணத்துல மட்டும்தான் நாங்க உனக்காக எல்லாத்தையும் பண்றோம். மற்றபடி வேற எதுவும் இல்லை. நீ குழந்தைய பெத்துக்கிட்டா அது எங்களோட பாதுகாப்புல நல்லபடியா வளரும். அம்மாவே அதை உறுதியா சொல்லிட்டாங்க.
அப்போ என்ன மனசுக்குள்ள மனுஷிய யாருமே நினைக்கல. உங்க குழந்தைய அடக்காக்குற ஒரு மிஷன் அவ்வளவுதானே? அப்படிதான் நினைக்கிறீங்கன்னா இந்த மிஷனுக்கு எதுக்கு இந்த தாலி?
பாரதிமா வேண்டாம். சந்திர சார், நீங்களாவது சொல்லுங்க சார்.
பாரதி வேணாம் ப்ளீஸ்.
சந்துரு,
சொல்லுங்கம்மா.
உண்மைய சொல்லு, எங்க போயிட்டு வர?